அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. ஐஸ்வர்யம் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை சிறப்புகளை பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை கொண்டாடப்படுது. நவராத்திரிகள் தொடர்ந்து ஒம்பது நாட்கள் முடிஞ்சதுக்கப்புறம் வரக்கூடிய ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை. அந்த அன்னைக்கு நம்ம வந்து என் எப்படி வந்து வழிபாடு எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்லேயும் சரி, பெரிய இண்டஸ்ட்ரி வச்சு இண்டஸ்ட்ரி வச்சுருக்காங்க, நிறுவனங்கள் வச்சுருக்காங்க, வேலை செய்யக்கூடிய ஆஃபீஸ் எல்லாத்துலேயும் ஆயுதங்கள் தான் வந்து மூலதனம். இப்போ ஒருத்தவங்க வந்து பட்டறை வச்சுருக்காங்கன்னா அவங்களுக்கு இரும்பு அப்படிங்கிறது மூலதனம், இரும்புனால் செய்யப்பட்ட ஆயுதங்கள் மூலதனம். Two wheeler four wheeler mechanic shop வச்சுருக்காங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே இரும்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மூலதனம். ஸோ அந்த எந்த வேலை செய்கிறாங்க அப்படின்னா அந்த வேலைக்கு அந்த வேலைக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஆயுதங்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அந்த அன்னைக்கு வந்துட்டு ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை கொண்டாடப்படுது. மெக்கானிக் ஷாப் வச்சுருக்கிறவங்களுக்கு, two wheeler four wheeler company வச்சுருக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா மிஷினரி தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ், தொழிலுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பு. வீட்டில் இருக்கிறவங்களும் வண்டி வாகனங்களை சுத்தம் பண்ணி அன்னைக்கு அன்னைக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பூக்கள் மாலை தொடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய ஜாமான்களுக்கும் வந்துட்டு அருவா கத்தி இந்த மாதிரி இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்களுக்கும் வந்துட்டு கழுவி சுத்தம் பண்ணி பூ பொட்டு வைக்கிறது, பூ வைக்கிறது இதெல்லாம் செஞ்சு நெய்வேத்தியமாக பார்த்திங்கன்னா பொரி, சுண்டல், அவல், பொங்கல் இதெல்லாம் வைப்பாங்க. இதெல்லாம் செஞ்சு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆயுதங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், வருடத்தில் ஒரு நாள் சுத்தம் பண்ணி தொழிற்சாலைகளாக இருந்தாலும் சரி தான், பெரிய பெரிய தொழில் நிறுவனங்களாக இருந்தாலும் சரி தான், வண்டி வாகனங்களாக இருந்தாலும் சரி தான், எல்லாத்துக்கும் வந்து என்ன சொல்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஏன்னா ஒரு வண்டி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு டூ வீலராக இருக்கட்டும், ஒரு ஃபோர் வீலராக இருக்கட்டும், டூ வீலராக இருந்தாலும் கூட ஒரு உயிரை வந்துட்டு இங்கேருந்து அங்கே பாதுகாப்பாக கொண்டு போகக்கூடிய கடமை யார்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வண்டிகிட்டையும் அந்த வண்டி ஓட்டக்கூடிய ஆள்கிட்டையும் இருக்குது. அப்போ அந்த வண்டி அந்த வாகனங்கள் வந்து நம்ம என்ன பண்ணணும், இந்த வண்டி எப்போ பார்த்தாலும் பஞ்சர் ஆகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டக்கூடாது, நிந்திக்கக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு கூட என்ன பண்ணும், காது இருக்கும். இயற்கையில் எல்லாத்துக்குமே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நெகட்டிவிட்டியாக பேசுனா நெகட்டிவ் தான் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற விதி.
பாசிட்டிவாக பேசணும். இந்த வண்டி வந்த வந்ததுக்கப்புறம் தாங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் இருந்துச்சு. ஒரு வண்டி வாங்கணும், அடுத்த வண்டி வாங்கணும், கார் வாங்கணும், இன்னொரு கார் வாங்கணும், மிகப்பெரிய வளர்ச்சி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், எப்பயுமே பாசிட்டிவாக பேசணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வண்டிக்குரிய கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி பகவான், செவ்வாய் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஆக்டிவிட்டியில் இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு தொழில் நல்லபடியாக நடக்கும். நெகட்டிவிட்டியாக எப்பயுமே பேசக்கூடாது. எல்லாத்துக்கும் காது இருக்கும், வீடுகளுக்கு காது இருக்கும். நீங்கள் மனுஷால மட்டும்தான் திட்டு திட்டுனா கா திருப்பி எதிர்த்து பேசுவாங்கன்னு நினைக்கக்கூடாது. உயிரற்ற பொருட்களும் வந்து நம்மளை பாதுகாப்பாக வச்சுருக்காங்க, அவங்களுக்கும் காது இருக்கும். அப்படிங்கும் பொழுது எதையுமே நெகட்டிவாக பேசாமல் பாசிட்டிவாக பேசணும். மனசார அவங்களுக்கு வந்து நன்றி செலுத்தணும். அந்த நாள் தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா சரஸ்வதி பூஜை, விஜயதசமி, ஆயுத பூஜை, விஜயதசமி அதுக்கு அடுத்த நாள். இந்த அன்னைக்கு முக்கியமாக வந்துட்டு விநாயகர் படம், லட்சுமி அம்பாள் படம், சரஸ்வதி அம்பாள் படம், மூன்று படங்கள் வந்து முக்கியமாக வச்சு பூஜை அறையில் வச்சு சாமி கும்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். சரஸ்வதி பூஜை அன்னைக்கு ஆயுதங்களோடு சேர்த்து கல்விக்கான புத்தகங்களையும் குழந்தைகளுக்கான புத்தகங்களையும் வச்சு சாமி கும்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா குழந்தைகளுக்கு நினைவாற்றல், படிப்பாற்றல் இது எல்லாமே வளர்ச்சியை கொடுக்கும், கல்விக்கான வளர்ச்சியை கொடுக்கும். அடுத்தது பார்க்கும்போது விஜயதசமி அன்னைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூன்று வயது முடிஞ்சு நான்கு வயது இருக்கக்கூடிய குழந்தைகள் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக ஸ்கூலில் அட்மிஷன் போடலாம். அவங்களுக்கு ஒரு வாழை இலையில நெல் அல்லது அரிசி பரப்பி அவங்களுக்கு வந்து அன்னைக்கு வந்து கைப்பிடிச்சு ஆனா எழுத கற்றுக் கொடுக்கலாம். புதுசாக வந்து எழுத பழக கொடுக்கலாம். அது விஜயதசமி அன்னைக்கு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அவங்களுக்கு நல்ல கல்வி ஆற்றல் கிடைக்கும், நல்ல ஞானம் கிடைக்கும், நல்ல சிறந்த குருமார்கள் கிடைப்பாங்க. சரஸ்வதி அம்பாளோட அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும். கல்விக்கான கிர அமைப்பு யார்கிட்ட இருக்குது, முழுமையாக கிடை யார்கிட்ட இருக்குது அப்படின்னா சரஸ்வதி தேவி கிட்ட. கோவிலுக்கு போய் செய்ய முடியலனாலும் வீட்டில் சரஸ்வதி அம்பாள் படம் வச்சு அவங்களுக்கு முன்னாடி பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அன்னைக்கு ஸ்கூலில் அட்மிஷன் போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். சரி, குழந்தைங்களுக்கு மட்டும்தான் பண்ணலாமா அப்படின்னு எடுத்தீங்கனாலும் பெரியவங்க ஏதாவது ஒரு அடிஷ்னலாக நீங்கள் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு கோர்ஸ் படிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அன்னைக்கு அட்மிஷன் போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். கல்விக்கான அதி தேவதைக்கான தினம் அன்னைக்கு சரஸ்வதி அம்பாளுடைய சரஸ்வதி அம்பாளை வழிபடக்கூடிய தினம் அன்னைக்கு. அவங்க வழிபட்டாங்கன்னா நல்ல நிறைந்த அறிவு கிடைக்கும், நிறைந்த கல்வி ஞானம் கிடைக்கும். அதனால் அந்த அன்னைக்கு வந்து புதுசாக படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், பேச்சு சொல்லி கொடுக்கலாம், எழுத சொல்லி கொடுக்கலாம். பேசாத குழந்தைகளுக்கு கூட அன்னைக்கு வாயில் தேன் வச்சு பேசுறதுக்கு சொல்லி கொடுக்கலாம். ஒரு இனிப்பு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இனிப்பு வாங்கி படைச்சு அந்த குழந்தைகளுக்கான ஒரு சின்ன மந்திரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லட்சுமி அம்பாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீயும் அப்படிங்கிற மந்திரம். இது வந்து தொழிற்சாலைகள் வச்சுருக்கிறவங்க, ஐடி கம்பெனியில் இருக்கிறவங்க கூட கம்ப்யூட்டர்ஸ்லாம் வச்சு சாமி கும்பிடலாம், நன்றி செலுத்தலாம். இது வந்து லட்சுமி அம்பாளுக்கு வந்துட்டு ஸ்ரீயும் அப்படிங்கிற மந்திரம். சரஸ்வதி அம்பாளுக்கு ஐயும் அப்படிங்கிற மந்திரம். இது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான். இதை சொல்லி நீங்கள் வழிபாடு எடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் பெற்று நிறைந்த செல்வம் நிறைந்த கல்வி அத்துணையும் தேடி வந்து நல்ல முறையில் உங்களுடைய வீடுகளில் மன மகிழ்ச்சி உண்டாகிறதுக்கு நீங்கள் இந்த வழிபாடுகளை எடுத்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.